ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டமான தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக வந்துட்டு இருக்காங்க. அம்மா சொன்ன வாக்குறுதி என்னென்னா, ஆதி காலத்தில் என்னை யாரெல்லாம் பார்க்க வரீங்களோ, என்னை யாரெல்லாம் வந்து சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட செய்ய எல்லா வழியிலும் நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தான் மக்கள் வந்து இன்றைக்கி இந்த கோயிலுக்கு அதிகப்படியான கூட்டங்கள் வந்தபடியே இருக்குது. காரணம் என்னென்னா, தலைமை பீடமாக இருக்குது. தலைமை பீடம்னா 51 சக்தி மேல தலைமை பீடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். எதுக்கு சொல்கிறோன்னு சொன்னால், அம்மா தான் அந்த ஆதிசக்தி, ரெண்டாவது பிறவி வந்து தாட்சாயினி, மூணாவது பிறவி அங்காளம்மன். அங்காளம்மன் மூணாவது பிறவியாக இருந்து சிவனை மனமுடித்து அந்த அந்த அவங்களுடைய தோஷ பரிகாரம் எல்லாமே அவன் நிவர்த்தியான தலம். ஏன்னா அங்காளம்மனுக்கே அம்மனே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கிழவி வடிவம் கோர வடிவத்தில் தான் வராங்க. வந்து இந்த இடத்துல புத்தா தவம் கிடந்து உட்காந்து தான் அவனுடைய சாப முயற்சியானது விடுதலையாகுது. சிவனுக்கு பிரம்ம கபாலம் வந்து விடுதலையான இடம் இந்த இடம் தான். அதனால் வந்து பல பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் இருந்தால் அத்தனைக்கும் நான் விடுதலை பண்ணுற இடத்துல இருந்துட்டு இருக்கேன். அதனால் இந்த தென்கைலாயத்தை நோக்கி பக்தர்கள் வரவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து அவங்களுக்கு தேவையான குறைகளை வந்து சரி செய்ய போகிறேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமணத்தை தடை, குழந்தை பாக்கிய தடை, பொருளாதார தடை, அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்ட அத்தனைக்கும் தடையாகவே இருந்துட்டு இருக்கு. எதிரியால் சூழ்ச்சி, ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த அளவுக்கு இப்போ இன்றைக்கி வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து மக்கள் ஏராளமாக வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க இந்த கோயிலுக்கு. புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் அம்மா உங்களை வந்து அழைக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை, மலையனூருக்கு வரலன்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டும். நீங்களும் வாங்க, என்னுடைய எல்லைக்கு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து வாக்குறுதி கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் நீங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இல்லைன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. மல்லாந்த பார்வையில் படுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஏன்னா பெரியாயம்மன் சொல்லலாம், அங்காளம்மன்னு சொல்லலாம், எல்லா தெய்வத்துக்கும் இதுக்குள்ளே தான் அடக்கும். நீங்கள் எந்த சாமியாக இருந்தாலும் சரி, 51 சக்தி பீடங்களும் சொல்லியிருக்கேன். சமயபுரமாக இருக்கட்டும், திருவேற்காடாக இருக்கட்டும், இல்லை வந்து பெரிய பாளையத்தம்மனாக இருக்கட்டும், வாழைப்பந்தல் பச்சையம்மனாக இருக்கட்டும், எந்த சாமியாக இருந்தாலும் அதுக்குள்ளே அடக்கம் தான் எல்லாமே வந்து இவங்களுக்கு கீழே தான். ஏன்னா மூத்த அம்மா பார்த்தீங்கன்னா இவங்க தான். இது இவங்களுடைய உடல் பகுதி தான் பார்த்தீங்கன்னா படுத்திருக்காங்க பாருங்கள். இந்த உடல் பகுதி தான் சிதைந்த இடங்கள் தான் வந்து பிண்டங்கள் தான் வந்து சதை பிண்டங்கள் தான் வந்து அம்பத்தூர் சக்தி பீடமாக மாறி இருக்கு. அப்போ முழுசாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான், மற்றது எல்லாமே சதை பிண்டம் தான். ஏன்னா அங்காளம்மன் வந்து சதை பிண்டம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அங்காளம்மன் வந்து முழு பிறவி தான். அதனால தான் வந்து இந்த இடத்துல எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தபடியே இருக்குது. ஏன்னா தாட்சாயினி உடல் பகுதியானது அதாவது பார்த்திங்கன்னா அந்த யாக குண்டத்தில் வந்து தக்கனுடைய யாகத்தில் வந்து விழுந்துருவாங்க. அது எல்லாம் உங்களுக்கு புராணங்களை தெரிஞ்சது தான். ஏன்னா வந்து தக்கன் வந்து சிவனுக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டான். சிவனை போய் வந்து பார்க்கும்போது என்னென்னா அவருக்கு வந்து மரியாதை கொடுக்காத அவருக்கு என்ன வந்து அவரை அழிவுபடுத்த போகிற, இழிவுபடுத்த போகிற, அதனால் சிவனை யாரையும் அழைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மற்ற எல்லாருமே அழைப்பார், சிவனை மட்டும் அழைக்காமல் விட்டுருவார். அதனால் சிவனை அழைக்காத போது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா சாபமாக ஏற்படும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னாலும் வந்து தக்கன் மமதையால் என்ன பண்ணுவான்னா சிவனை நான் அழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுடுவான். அப்போ தான் தாட்சாயன் என்ற பெண்ணானது என்ன பண்ணுறாங்க, போய் கேட்குறாங்க. அப்பனா வந்து கேட்குறாங்க, இல்லைங்க நீங்கள் வந்து சிவனை அழைத்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா இந்த யாக குண்டம் வந்து இது இதுவாகாது, இந்த யாகம் வந்து நிறைவு பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொல்லும் போது என்னென்னா, இல்லை நான் அழைக்காததாகவே இருந்தால் இருந்துட்டு போய் போகிறேன், ஏன்னா நான் சிவனை அழைக்கலன்ற ஒரு கர்வத்தில் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது தான் அம்மா வந்து அந்த யாக குண்டத்தில் விழுந்துருவாங்க. விழுகும்போது அந்த யாக குண்டத்தில் எரிஞ்சு அவங்க வந்து தீக்கிரையாகுவாங்க. அப்போ சிவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து தான் வந்து அதை அந்த அஸ்தியை கரைக்கிறதுக்காக கங்கையில் போய் கரைப்பார். அந்த சதை பிண்டங்கள் தான் வந்து எல்லா இடத்துலையும் இறைச்சி விட்டு தான் சக்தி பீடமாகவே மாற்றினாங்க. அம்பத்தூர் சக்தி பீடமாக இருக்கணும் தான், அம்மாவுடைய ஆதிக்கம் இருக்கணும் தான் எல்லா இடத்துலையும். அப்போ இது வந்து இது என்னன்னா மூணாவது பிறவியை பிறக்கிறாங்க. ஏன்னா சக்தி பிண்டங்கள் இல்லை, அம்மா வந்து மூணாவது பிறவியை பிறக்கும்போது தான் அங்காளம்மனை முழு உருவமாக இருந்துட்டு இருக்காங்க. மற்ற எல்லா இடத்துலையும் வந்து சதை பிண்டங்களாக இருக்கிறதால தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஏராளமான பக்தர்கள் வந்தபடியே இருந்திருக்காங்க. காரணம் என்னென்னா அந்த மூணாவது பிறவி அங்காளம்மன் என்பது. அதுக்காக தான் இந்த இடத்துல வராங்க. நிறைய பேர் அவங்களுடைய குறைகள் சொல்கிறாங்க, குறைகள்லாம் சரியாயிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அம்மாவுக்கு என்னென்னா மாசி மாதத்துல வந்து தேர் திருவிழா வந்து நடத்துகிறோம். அந்த மாசி மாதத்துல தான் சிவனுடைய கையில் இருந்த பிரம்ம கபாலமானது விடுதலை ஆகிறது. அதனால தான் வந்து சிவன் ராத்திரி மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்கள்லேயும் வந்து அவ்வளோ சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள்லாம் சிவாலயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா எல்லா மாதமும் வந்து சிவன் ராத்திரின்னு சொல்லுவாங்க. இது மாசியில் படுறது பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. ஏன்னா அந்த பிரம்ம கபாலம் விடுதலையாகி சிவன் வந்து லிங்க வடிவமாக காட்சி கொடுக்குறது மகா சிவராத்திரி அன்று தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அம்மாவுக்காக தேருடைய வடிவமாக வந்து மரங்கள் எல்லாமே சேர்ந்து தான் வந்து வடிவம் வச்சு அம்மா உட்கார வச்சு அந்த சாந்தப்படுத்தணும். அவங்க வந்து தனியை வந்து குளிரப்படுத்தி சந்தோஷப்படுத்தி, ஏன்னா மக்கள் ஏராளமான மக்கள் வந்து வந்து விடையந்துட்டு இருக்காங்க, குறைகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த குறைகளுக்கு எல்லாமே நீங்கள் நிவர்த்தி பண்ணுற இடத்துல இருந்துட்டு இருக்கம்மா. அதனால் உனக்கு ஒரு பூஜை வருடத்துக்கு ஒரு பூஜை வந்து நாங்கள் சிறப்பாக செய்கிறோம் தான். அந்த மரத்தால் செய்யப்பட்ட ஒரு தேர் வந்து செஞ்சு அலங்காரம் பண்ணி அம்மா வந்து ஊர்வலமாக அழைச்சிட்டு வருவோம். அது வருஷா வருஷம் நடக்கும். வருஷா வருஷம் இந்த 13ஆம் தேர் உற்சவம் வந்து பயங்கரமாக இருக்கும். இதை வச்சு தான் வந்து மற்ற ஊர்கள் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் சிவன் ராத்திரின்றது எல்லா ஊர்லேயும் பொதுவாக பண்ணுவாங்க. மயானக்குள்ள விடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் முன்ன பின்ன விடுவோம். தேர் இருக்கிறது இது எல்லாமே முன்ன பின்ன இருக்கும். எல்லா கோயிலுக்கும் நம்ம கோயிலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். அதனாலே கேட்பாங்க, சார் நாங்கள் என்ன நீங்கள் வந்து 17ஆம் தேதி அமாவாசை வருது, நீங்கள் ஏன் மயானக்குள்ள வந்து 16ஆம் தேதியே விட்றீங்க, முன்கூட்டியே விட்றீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஏன்னா சிவன் வந்து முன்னாடியே வந்து தங்கினதால தான் சிவன் வந்து தங்கி தான் அமாவாசையே வந்து நம்ம சோறை விடுறோம். அதுக்கப்புறம் தான் விசேஷமாக கொண்டாடுறோம். அதனால தான் வந்து முன்கூட்டியே எல்லாத்தையும் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்துகிட்ருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர்றவர்கள் அத்தனை பேருமே வந்து மயான கொள்ளை விடுறது வந்து 16ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 10 மணிக்கு நடக்கும். அதனால் காலையில் வந்து ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா கொள்ளை வரத்தை சிறப்பாக பார்க்கலாம். அந்த கொள்ளையில் நம்மளும் கலந்துக்கலாம். மேற்கொண்டு அம்மாவுக்கு தேவையான அத்தனை அந்த சூறைக்கு விடுற அத்தனை பொருள் நம்மளுடைய கை பொருளாக இருக்கணும். நிறைய வந்து நீங்கள் வாங்கி கொட்டணும். அது 50 ரூபாய்க்கும் வாங்கி கொட்டலாம், 100 ரூபாய்க்கும் வாங்கி கொட்டலாம். உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ வாங்கிட்டு வந்து கொட்டுங்க. இந்த கஷ்டங்களை வந்து நான் விடுதலை பண்ணணுமா, எனக்கு வந்து வீட்டில் வந்து அவ்வளோ சுற்றி வாட்டி வதைக்குது, வீடு கட்ட முடியல, திருமணம் ஆக முடியல, சுபகாரியங்கள் இது எல்லாமே தடையாக இருக்குது. அதனால் எனக்கு தடையாக இருக்கிற நீ என்ன அளவுக்கு நீ விடுதலை ஆன மாதிரி எங்களுக்கும் வந்து விடுதலை பண்ணி கொடுமான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி கொட்டணும், வாங்கி கொடுக்கணும். இது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அந்த மயான கொள்ளை விடும்போது என்ன பண்ணுவோம், கொள்ளை விடுவாங்க. எல்லாருமே ஆளுக்கு ஒரு புடி சாம்பல் வாங்கிட்டு போகலாம். அந்த பொடி மண்ணை எடுத்துகிட்டு போய் வீட்டை சுற்றி இறைக்கலாம், வீட்டை சுற்றி வந்து இது பண்ணலாம். இது எல்லாமே வந்து குழந்தை இல்லைன்னா அவங்க வாங்கி உள்ளுக்கு சாப்பிட்லாம். இந்த மாதிரிலாம் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வர்றவங்க வந்து நமக்கு என்ன கிடைக்கலையோ அதுக்காக வரணும். வந்து அம்மாவை கேட்கணும், மனமுருகி கேட்கணும். இந்த வருஷத்தில் வந்து நான் கேட்டிருக்கேன், அடுத்த வருஷம் வரும்போது திருப்தியாக சந்தோஷமாக இந்த இடத்துல வந்து நான் 10 மடங்காக போடுவேன். இப்போ ஒரு மடங்கு என்னால் போட்டிருக்கேன், 10 மடங்கு நான் வள்ளி கொடுக்குறோமா, சூறைக்கு உண்டான பொருளை நான் உனக்கு தானமாக கொடுக்க போகிறோமா. ஏன்னா என்ன மாதிரி எவ்வளோ பேர்கள் வருவாங்க இந்த இடத்துல, வந்து கஷ்டத்துக்காக வருவாங்க. அத்தனை பேருக்குமே வந்து நீ வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டும் போது நிச்சயமாக அம்மா வந்து மனம் இறங்கி நமக்கு தேவையானது ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அப்புறம் நம்மளை சுற்றி யாராவது வராங்களோ அவங்களுக்கு அத்தனையுமே கிடைக்கும். அதனால தான் தேர் திருவிழா வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். அதான் பாருங்கள், புதுசாக வடிவமைக்கப்பட்டு அப்படி தங்கத்தால் ஜொலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் வந்து தேர் வந்து நின்னதாக சரித்திரமே கிடையாது. ஏன்னா கொரோனா காலத்துலேயும் எல்லா ஊர் கோயில்களும் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. கொரோனா காலத்தில் வந்து தேரையே ஓட்ட முடியாமல் கூட போச்சு. ஆனால் வந்து மலையனூர் அம்மா வந்து எல்லாத்துக்கும் வழிவிட்டு தேரை வந்து வருடந்தோறும் வந்து ஓட்டிகிட்டு தான் இருக்கோம். எந்தவித சிறப்பும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால் வந்து எந்தவித குறையும் இல்லாமல் நிவர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அம்மா வந்து. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அவன் வந்து தேருடைய சக்கரங்கள்லாம் வந்து நிறுத்தி வச்சு அதுக்குண்டான பூஜை பொருட்கள்லாம் வாங்கி செஞ்சிட்ருக்கோம்.
இதில் என்ன பதிவு கொடுக்குறோன்னா, நிறைய வந்து அந்த ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோயில்கள்லாம் கட்டியிருந்தாங்க. ராஜா காலத்து கோயில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பெரிய பெரிய தலங்கள்லாம் போட்டி போட்டு கட்டினாங்க. இப்போ நம்ம வந்து கட்ட வேண்டிய சூழ்நிலையில் கட்டிய கோயில்கள் வந்து நம்ம புதுப்பிக்கிற லெவலில் இருந்திருக்கோம், பாதுகாப்பு பண்ணுற இடத்துல இருந்துகிட்ருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பராமரிப்பு செலவுகள் வந்து நிறைய ஏராளமாகிட்டு இருக்கு. அதனால் உங்களால் ஒரு கைங்கரியம், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம செய்யும்போது துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம் அந்த பூசாரிகளுக்கு, வேலை செய்ய ஆச்சாரிகளுக்கு, மேற்கொண்டு பார்த்திங்கன்னா பணத்தொகை. ஏன்னா அந்த தேர் வேலை செய்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்ருக்கோம். 13 நாளும் தொடர்ச்சியாக அந்த வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். 10 நாளாக வந்து வேலை முடிஞ்சு சனிக்கிழமை 21/2/2026 தேதி சனிக்கிழமை தேர் வந்து மாசி தேர் நடக்கும். அது வரைக்கும் தொடர்ச்சியான வேலைகள் வந்தபடியாக இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லா வேலைகளும் துப்புரவு பணிகளாக நடந்திருக்கும். கோயிலை சுற்றி பராமரிப்பு, மேற்கொண்டு பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து அதெல்லாம் பயனடைந்தவர்கள் செஞ்சலாம். நம்ம வந்து பயனடையாதவர்களை கேட்குறத விட பயனடைந்தவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. தொழில் செய்து வெற்றி பெற்றவங்க, இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்கவங்க, அம்மாவுடைய குலதெய்வமாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த கோயிலுடைய நன்கொடையை நம்மளும் ஒரு பகுதி எடுத்துக்கலாம். வந்தீங்கன்னா வந்து இன்றைக்கி என்ன செலவாகுது, ஒரு நாளைக்கு என்ன செலவு, அந்த செலவுகள் நான் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா என்ன செலவு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50,000 ஆகலாம், இல்லை 1 லட்ச ரூபா ஆகலாம். இதெல்லாம் ஒரு பெரிய காசே கிடையாது. ஏன்னா தொழில் நிறுவனத்தில் வந்து இன்றைக்கி அம்மாவே வந்து பங்கீடாக போட்டு நிறைய லாபத்தை எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் நிறைய பேர் கேட்பேன், வந்து பார்ட்னர்ஸாக இருக்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அம்மா ஒரு பார்ட்னர்ஸாக போட்டுங்க. போடும்போது நிச்சயமாக ஒரு பங்குன்றது 10 பங்கு வந்து உங்களுக்கு உற்பத்தி ஆகும், வருமானத்தை தேடி தருவாங்க. இந்த வருஷம் நீங்கள் 1 லட்சம் செலவு பண்ணுறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களாலே வந்து கொஞ்சம் சேர்த்து செலவு பண்ணுவீங்க. அம்மாவுக்காக செலவு பண்ணுற காசு எப்பயுமே வீணாகாது. தெய்வ தொண்டு எப்பயுமே நம்ம சிறப்பாக்கி கொண்டு போவோம். மேற்கொண்டு நமக்கு தேவையான விஷயத்தை கேட்கறதுக்காக தான் வந்துட்டுருக்கோம். அதனால் தொழிலில் எந்த பாதிப்பும் வராமல், தொழிலில் நஷ்டமடையாமல் லாபத்தை மட்டுமே கொடுக்கணுமா சொல்லிட்டு அம்மா கிட்ட வேண்டும் போது நிச்சயமாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் இங்கே வந்து பயனடைந்தவர்கள் வந்து அம்மாவுக்காக சிறப்பாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து கோயிலுக்காக நம்ம வந்து செய்யணும், செய்ய வேண்டிய இடத்துல தான் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா வந்து இப்போ புதுசு புதுசாக நிறைய கோயில்கள்லாம் உருவாகிட்டுருக்கு. அந்த கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மானி சக்தியால் அதாவது அவங்கக்கிட்ட அருள்வாக்கு வரும், அம்மா மேலே அவங்க மேலே இருப்பாங்க. புதுசாக கோயில் சின்ன சின்ன கோயிலெலாம் கட்டுங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே உற்பத்தி ஆகிட்டுருக்காங்க. அதுவும் மலையனூர் அம்மா வந்து இப்போ ஏராளமான இடத்துல உற்பத்தி ஆகிட்டுருக்காங்க. அவர்களால் அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. பக்தர்கள் பல பேர் வந்து பயனடைஞ்சிட்ருக்காங்க. அப்போ இந்த கோயிலுக்கு என்னென்னா வந்து நம்மளால் முடிந்தது ஒரு நன்கொடை என்ன செய்யலாம், தேவையான மரங்கள் வாங்கி கொடுக்கலாம், தேவையானது வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு அன்னதானம் கூட வாங்கி கொடுக்கலாம். ஒரு 10 பேர், ஒரு 50 பேர் கிட்டத்தட்ட வேலை செய்கிறாங்க, 50 பேருக்கு அன்னதானங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு டீ காஃபி வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிந்தது அவ்வளோதான். இதுதான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த தொகை தான் செய்யணுன்றதுல அம்மா உங்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சால் போதும். இந்த வருடங்கள் செய்யும் போது அடுத்த வருடங்கள் உங்களுக்கு பல மடங்கு தருவாங்க.
அதனால் வந்து தேருடைய வடிவம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உயரத்துக்கு போயிட்டே இருக்கும். டெய்லி அன்றாட வேலைக்கு நடந்துகிட்ருக்கு. அதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபாங்கிறது செலவுகள் அந்த அளவுக்கு இருந்துகிட்ருக்கு. அதனால் ஒரே நபரை கூட அந்த 10 லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுடைய நன்கொடையாக கொடுத்து இந்த தேருக்கு வந்து உபயோகம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. செய்யலாம், செய்ய முடிஞ்சால் செய்யலாம். இல்லை நான் தனிப்பட்ட முறையில் என்னால் முடிஞ்சது ஒரு நாளுடைய வேலைக்கு உண்டான காசு கூட தரேன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து உங்கள் கையாலே வந்து கொடுக்கலாம். ஏன்னா அறங்காவலர் குழு தலைவர் இருக்கிறாரு, ஆணையர் இருக்கிறாங்க, மேற்கொண்டு வந்து நிர்வாக அதிகாரிகள், மேற்கொண்டு பூசாரிகள், அறங்காவலர் குழு தலைவர்கள், ஏன்னா 7 வம்சாவழி பூசாரிகள் எல்லாமே சேர்ந்து தான் இந்த இது வந்து கோயிலுக்கு வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வரோம். அப்போ வந்து இங்கே வந்து தேவையானது அவங்களுக்கு தேவையான பொருளாகவும் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நேரடியாக வந்து நீங்களே வந்து இதுக்கு என்ன செலவாகுது ஏது செலவாகுதுன்னு பார்த்து நீ நன்கொடை கொடுக்குறவங்கள கொடுக்கலாம். ஏன்னா அதனுடைய பங்கீட்டு தொகை உங்களுக்கு தான் இருக்கணும். வருட வருடம் வந்து இன்றைக்கி வந்து ஸ்பான்சர்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஒவ்வொரு நாள் திருவிழாவும் ஒரு ஒரு ஆள் எடுத்து செய்வாங்க. நீங்கள் பத்திரிகைகள் நான் வந்து சொல்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கும் வந்து வருஷந்தோறும் கரெக்டாக வந்து இந்த திருவிழா எங்கள் திருவிழாங்க, இதை நாங்கள் தான் செஞ்சிட்ருக்கோம், எங்களுடைய பரம்பரை செஞ்சிட்ருக்காங்க, எங்கள் மூதாதைகள் ஆதி காலத்தில் செஞ்சுருந்தாங்க, அதே மாதிரி நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்ருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கும் இந்த 13 நாள் ஒரு நாள் இந்த தேர் திருவிழா உபயோகம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம், ஆலய நிர்வாகம்னு போட்டிருக்கோம். அதில் பத்திரிகையில் பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆலய நிர்வாகம் மட்டும் ஏன் தேர் திருவிழா எடுத்துக்கிறோம்னு சொன்னால் அதிகப்படியான செலவுகள் வருது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த தேர் அந்த உண்டான செலவுகள் வந்து ஆலய நிர்வாகமே எடுத்து செய்யுதுன்னு தான் அதில் போட்டிருக்கோம். அப்போ அதுக்கு உண்டான செலவுகள் என்ன? ஏன்னா நாங்கள் வந்து அவங்க ஒரு 10 ரூபா கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஒரு 10 ரூபா கொடுக்கும்போது மேலும் மேலும் வந்து அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நடக்கும். இன்றைக்கி வந்து தேருக்கு உண்டான துணிமணி கூட வாங்கி கொடுக்குறாங்க. தேருக்கு மேலே வந்து சாத்தப்படுற கொடைகள், தேருக்கு உண்டான துணிமணி வருஷந்தோறும் வாங்கி தந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி வந்து இந்த கோயிலுக்கு என்ன தேவைன்னு கேட்டு உங்கள் பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி செய்யும் போது தான் அம்மாவுக்காக செய்கின்ற பணி வந்து என்றைக்கும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நேரடியாக வந்து அம்மாவுக்காக நேரடியாக நின்று இங்கே கொடுக்குறீங்க. அதனால் வந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய கண் பார்வை உங்கள் மேலே படும். அதான் சொல்லிகிட்ருக்கேன். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா எங்களால் அதிகபட்சமாக செய்ய முடியலன்னா தண்ணி வாங்கி கொடுக்கலாம். தண்ணி பந்தல், மோர் பந்தல், இந்த மாதிரிலாம் வைக்கலாம். நீங்களே வச்சு அவங்களுக்கு வந்து வரவங்களுக்கு வந்து கூழ், தண்ணி, மோர் இந்த மாதிரி வந்து வரவங்களுக்கு அத்தனை பேருக்கு. ஏன்னா வெயிலில் தான் இவ்வளோ பேர் நிற்பாங்க, மாலை போட்டு நிற்பாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 மணி வரைக்கும் வெயிலில் நின்றபடியாக இருப்பாங்க. அதெல்லாம் நிறைய டோனர்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சது செய்யலாம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, தேரோட வேலைகள்லாம் சிறப்பாக தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பனை மரங்கள், காட்டு மரம், பார்த்தா புளிய மரம், இது மாதிரி ஒரு சில மரங்கள்லாம் வரும். அந்த மரங்களை வச்சு தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாளும் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
எவ்வளோ மரங்கள் பாருங்கள், மரங்கள்லாம் வந்துட்டுருக்கோம். வருஷா வருஷம் இந்த மாதிரி மரங்கள் வந்தபடியே தான் வந்துட்டுருக்கு. எல்லாருமே எடுத்து தான் செஞ்சிட்ருக்காங்க. சிறப்பாக வந்து இந்த கோயிலுடைய தேர் வந்து பயங்கரமாக வந்துட்டுருக்கோம். 13 நாளும் 13 விசேஷம், பாட்டு கச்சேரிகள், ஆட்டம் பாட்டம், தெருக்கூத்து, மேற்கொண்டு வந்து எல்லாமே நடக்கும். ஃபங்க்ஷன்லாம் வந்து கிராண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு நாள் திருவிழா வந்து நீங்கள் ஊரில் செய்கிறதே பெருசாக நம்ம நினைப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திருவிழாவுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு நினைக்கிறீங்க. இப்போ 13 நாளும் 13 திருவிழாவை நடத்தணும்னா எவ்வளோ செலவாகும்? ஆனால் அந்த அளவுக்கு வந்து அம்மா வந்து கொடுத்தது கொடுத்தபடி தான் வந்துட்டுருக்காங்க. அதனால தான் வந்து சந்தோஷமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா ஆதி காலத்தில் அவங்க சொன்ன வாக்குறுதி இன்றைக்கி வரைக்கும் நிறைவேற்றிட்டுருக்காங்க. அதனால தான் மக்கள் ஏராளமாக வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வந்து அதாவது 100க்கு 10 பேர் அதிகமாக தான் வராங்க. 1 லட்சம் பேர் பார்க்க வேண்டிய இடத்துல இப்போ 1,10,000, இப்போ 5 லட்சம் பேர் பார்க்குறோன்னா 5,50,000, இந்த மாதிரி வந்து பல மடங்காக பெருகிட்டு வருது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கோயிலுடைய வளர்ச்சியாக மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் இந்த மாதிரி இருந்தது, இன்றைக்கி பார்த்தா 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இவ்வளோ டெவலப்மெண்ட்டு நிறையா இருக்குது. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டங்கள் ஏராளமாக வராங்க. அமாவாசைக்கு வர மாதிரி எக்கச்சக்கமான கூட்டங்கள் வராங்க. சாமியை பார்க்க முடியல, 4 மணி நேரம் 5 மணி நேரம் நீங்கள் நின்று பார்க்குறீங்கன்றதுலாம் உங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா இந்த கோயிலுக்கு வரும்போது எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. கோயில் கிராமத்து கோயிலில் தான் இருக்குது. கிராமத்து கோயிலுக்கெல்லாம் பவர் அதிகங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ இந்த கிராமத்து கோயிலில் வந்து இந்த அளவுக்கு எப்படி இருந்திருக்கு பாருங்கள். அந்த தேரினுடைய அரக்கனுடைய சிலையை தான் பார்த்துட்ருக்கீங்க. வந்து அவருக்கு உங்களுக்கு வந்து டெய்லி வந்து அந்த பூஜைகள் பண்ணுறதுக்காக பிரித்து அந்த சிலையை வச்சுருப்பாங்க. அதை வந்து பெயிண்டிங் அடித்து புதுப்பிக்கிறாங்க பாருங்கள். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பெண் பூத வாகனம், ஆண் பூத வாகனம். ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து அந்த பூத வாகனங்களும் படையாக இருக்குது இல்லையா, அவங்கெல்லாம் கூட இருக்கிறதால தான் நம்ம வந்து இன்றைக்கி அம்மனை நோக்கி வந்துட்ருக்கோம். ஏன்னா அந்த பேய்கள்லாம் என்ன பண்ணிங்கன்னா ஆதி காலத்தில் வந்து வரம் வாங்கியிருக்கு. நான் உன் கூடவே இருக்கிறேன், யார் யாருக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்குற இடத்துல இருந்துட்டுருக்கேன், அவங்க எல்லாம் உங்ககிட்ட வரும்போது அது சரணடைவோம் நாங்கள் அப்படின்றது தான் அந்த பேய்கள் எல்லாம் வரம் வாங்கியிருக்கு. அதனால தான் இந்த இடத்துல வந்து பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது இந்த எல்லைக்கு வராங்க. எல்லைக்கு வரும்போது அவங்க விடுதலாகி போகிறாங்க. பரவாயில்லைங்க, இந்த இடத்துக்கு வந்து போன பிறகு அம்மா வந்து நல்லாவே செஞ்சுருக்காங்க. ஏன்னா நான் வந்து இதுமாரி பேய் பிடிச்சி தான் வந்தேன். நான் பல இடத்துல பார்த்தோம், பல இடத்துல பார்த்து எங்களுக்கு சேரலை, சரியாக போகவே இல்லை, அது போகாதவே பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருந்தது. பல இடத்துல பரிகாரங்கள்லாம் பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் இந்த இடத்துக்கு வரும்போது அம்மாவுடைய சக்தியால் வந்து விரட்டி அடிக்கப்படுது. அது நாங்கள் கண்குணர்றோம், அது நாங்கள் உணர்ந்தோம். உண்மையிலே வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் தாங்கிறது எங்களுக்கு தெரிய வருதுன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா அம்மா தான் வந்து பேய்களுக்கு அதிகாரி. அதனால் பேய் எல்லாம் பிடிச்சிருந்தா இங்கே வந்தீங்கன்னா அப்படியே பேயை ஓட்டிட்டு அம்பாளை இறக்கி விட்டுருவோம். அம்மாவே அவங்க மேலே இறங்குவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சாமி இறங்காதவங்க கூட அந்த பேய் போயிடுச்சுன்னா அவங்க மேலே சாமி இறங்கும். அப்படி இறங்கினா தான் தெய்வம் இருக்கிறது நமக்கு தெரிய வரும். நீங்களே பார்க்கலாம் கண் கூட. ஒரே நாள்லேயே வந்து பேயை ஓட்டிட்டு சாமி இறக்கி விட்டுருவோம். இறக்கி விட்டு அதுக்கப்புறம் 2 தடவை வர சொல்கிறோம். வர சொல்லி அவங்களுக்கு வந்து பேய் போயிடுச்சா போகலையா அப்படின்னு நிற்க வச்சு மறுபடியும் பம்பு ஒடுக்க வச்சு பார்ப்போம். பார்க்கும்போது அது பேய் போயிடுச்சுன்னு அம்மாவே சொல்லும். என் மேலே வந்து எந்த இதுவும் இல்லை, நான் இப்போ வந்து அம்மா மட்டும்தான் இருக்கிறேன், அதனால் என் மேலே இருந்த அந்த பேயெல்லாம் விலகிடுச்சுன்னு அது அவங்க வாயாலே சொல்லுவாங்க. இதெல்லாம் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் அனுபவிச்சுட்டு தான் வராங்க. என்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா நானும் 4-5 இடம் பார்த்துட்டேன் சார், முடியல சார், அங்கங்கே பார்த்தோம், மொத்தம் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ச்சியாக இருந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இன்றைக்கி யாரும் சரியான முறையில் செய்கிறது கிடையாது. அதுக்கு தேவையான பொருள் என்ன கேட்குதுன்னு கேட்குறது, அதெல்லாம் கொடுக்குறது கிடையாது. அதுவே சொல்லும் பேய், என்னை வந்து கேட்கலங்க, எனக்கு வந்து எது எனக்கு இது மாதிரிலாம் நீங்கள் விசாரிக்கிற மாதிரி அவங்க விசாரிக்கலை, சும்மா இது பண்ணாங்க, அதனால் நான் போகலை. ஆனால் இந்த இடத்துல நான் போயிடுவேன், ஏன்னா இது அம்மாவோட எல்லை, அம்மாவோட எல்லையில் நான் இருந்தால் இதுக்கு மேலே இருக்கிறது வந்து தவறான விஷயம், அதனால் நான் போயிடுறேன், அம்மாக்கிட்டே நான் சரணடைஞ்சேன் சொல்லிட்டு அம்மாக்கிட்டே சரணடைஞ்சிடும். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. தேருடைய வேலைகள்லாம் பணிகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமான வேலைகள் முடிஞ்சு இப்போ மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எழும்பிட்டு வருது. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. தேருடைய ஆச்சாரி அவர் தான் கிருஷ்ணன் ஆச்சாரி. அந்த கிருஷ்ணன் ஆச்சாரி குடும்பத்தாரர் தான் வந்து இந்த தேரை வந்து வருஷந்தோறும் வந்து அந்த குடும்பத்தாரர் எடுத்து செய்கிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சில அம்மான் சக்தியால் பாதிக்கப்பட்டிருந்தால் நம்ம இந்த இடத்துல வரும்போது விடுதலை ஆகுது. அப்போ வந்து குடும்ப கஷ்டங்கள், பிரச்சனைகள், குலதெய்வ வழிபாடு, பித்ரு சாபம், கன்னி சாபம் நிறைய சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொல்கிறவங்க இந்த இடத்துக்கு ஆலயத்துக்கு வரும்போது உங்களால் முடிந்த 10 பேருக்கு அன்னதானங்கள் வாங்கி கொடுக்குறதாலையோ, அதேமாரி பல பேர்களை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட ஆசீர் வாங்குறதால, அம்மா கிட்டே போய் பார்க்குறதால வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை ஆகும். அதான் தேரின் வடிவமாக அம்மா வந்துட்டுருக்காங்க. இந்த வருஷம் வந்து மாசி மாதத்தில் தான் தேர் திருவிழா நடக்கும். இந்த மாசி மாதத்தில் தேர் திருவிழா நடக்கும்போது நம்ம வந்து அதில் வந்து ஒரு பங்கீடாக இருக்கணுன்ட்டு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பெயிண்டெல்லாம் வந்து அடித்து புதுப்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால பெயிண்ட்டுக்கு உண்டான செலவுகள் எடுத்துக்கலாம், இல்லை பெயிண்ட் அடிக்கிறவங்களுக்கு உண்டான கூலிகள் எடுத்துக்கலாம். உங்களால் முடிஞ்சது என்ன வேணாலும் நம்ம செய்யலாம். இதுதான்ங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. 10 ரூபா போட்டாலும் அது பணம் தான், அம்மாவுக்காக செய்கிற பணம் தான். 100 ரூபா போட்டாலும் பணம் தான், உண்டியல் காணிக்கை செலுத்தினாலும் பணம் தான். அப்போ வந்து உங்கள் மனசுக்கு மட்டும் தெரியணும், நம்ம எதுக்காக இதை செலவு செய்கிறோம், எதுக்காக நம்ம கொடுக்க போகிறோம், அம்மாவுக்காக நம்ம கொடுக்குறோன்ற ஒரு எண்ணத்தோடு வாங்க, அம்மாவுக்கு கொடுங்க. அம்மாவுடைய கொடுக்கும்போது அடுத்த வருஷம் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிளியர் ஆகும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா நம்ம வரும்போது எதையும் கொண்டு வரல, போகும்போது எதையும் கொண்டு போகல. ஆனால் இடையில வந்து பல மாற்றங்கள், நம்மளுடைய எவ்வளோ மாற்றங்கள் இருக்கும். ஒரு பணக்காரன் பணக்காரனாக இருக்கிறான், ஏழை ஏழையாகவே இருக்கிறான். ஒரு சிலருக்கு வந்து வெற்றி அடையுது, ஒரு சிலருக்கு தோல்வி தழுவ வேண்டிய சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த இடத்துக்கு வரும்போது வெற்றி ஆக்கிறதுக்கு உண்டான வழிகள் அம்மா ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட நடக்கின்ற சுற்றி நடக்கின்ற விஷயத்தை வந்து வெளிப்படையாக கொண்டு வருவாங்க. உங்களுக்கு உள்ளான பிரச்சனைகள்லாம் தெரியப்படுத்துவாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. 7 வம்சாவழி மீனவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த பூஜை முறைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அவங்க தான் வந்து மேலே ஏறி அந்த கொம்பு கழி எல்லாமே வாங்கி கொடுத்து அதை எல்லாம் கட்டுவாங்க.
ஆசாரிகள் வந்து ஒரு 10-15 பேர் ஆச்சாரிகள் இருக்கிறாங்க. அவங்களா கூட ஒரு 20-25 பேர் கிட்டத்தட்ட பூசாரி இருந்து தான் இந்த பணியை வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்காங்க. காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் இந்த தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மணி வரைக்கும் தொடர்ச்சியான பணிகள் நடந்துகிட்ருக்கோம். வந்து நீங்கள் பார்க்குறவங்க நேரடியாகவே பார்க்கலாம். நேரடியாகவே நன்கொடை நீங்களே கொடுக்கலாம். உங்கள் கையாலே வந்து நன்கொடை கொடுக்க முடியும். அதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பார்த்துட்ருக்கீங்க. தேரின் வடிவம் வந்து வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து வந்து வேலை முடிஞ்சு இன்னொரு 10 நாள் வேலை தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கோம். 21/2/2026 சனிக்கிழமை வந்து தேர் வந்து அம்மா வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கோம். அன்றைக்கி தான் வந்து நம்ம தேர் இழுக்க போகிறோம். அதனால் இது வரைக்கும் ஊஞ்சல் தாலாட்டு அம்மனை வந்து பாடி ஆடி சந்தோஷப்படுத்த முடியல, உள்ளே போய் நம்ம தாலாட்டு பாட முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த தேர் வந்து இழுத்தாவே அதுக்குண்டான பலன் கிடைக்கும். அதனால் பல பேர் வாங்க, அம்மாவுடைய தேரின் வடிவமாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல உட்காருவாங்க. உட்காரும் போது கயிறை பிடிச்சி நீங்கள் இழுங்க. இழுக்கும் போது அம்மா வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் அத்தனையுமே கொடுப்பாங்க. சந்தோஷமாக இழுங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டுக்கு எப்படி நம்ம ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லிட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆக்ரோஷமாக கத்துறோமோ அதேமாதிரி அம்மாவை இழுக்கும் போது அந்த அளவுக்கு நம்ம ஆக்ரோஷத்தோடு கத்தும் போது நிச்சயமாக அம்மாவுடைய சந்தோஷம் தெரியும். யார் யார் வந்திருக்கீங்க, எவ்வளோ பேர் வந்தாலும், லட்சம் பேர் வந்திருந்தாலும் சரி, 10 லட்சம் பேர் வந்திருந்தாலும் சரி, அம்மாவுடைய செல்ல பிள்ளைகளாக இருப்பீங்க. அம்மாவுக்கு பிடிச்ச பிள்ளைகளாக இருப்பீங்க. அம்மாவுக்கு தெரியும் நீங்கள் தான் வரீங்கன்றது அம்மாவுக்கு தெரியும். இது எதுவுமே இல்லை, பக்தி ஈடுபாடுன்றது அதுதான். யார் யார் உள்ளே வராங்க, யார் யார் தீ மிதிச்சிட்டு போகிறாங்க, யார் யார் வந்துட்டு இருக்காங்கன்றதெல்லாம் அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து போகிற இணக்கம் வந்து அம்மாவுக்கு தான் தெரியுமே தவிர நமக்கும் அம்மாவுக்கு தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. நிறைய பேர் பார்த்தா நடந்தே வருவாங்க கோயிலுக்கு வந்து, சார் நான் தீ மிதிக்கிறதுக்காக மாலை போட்டுருந்தேன் சார், நடந்து வரேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நேராகவே அப்படியே கோயில் உள்ளே போயிட்டே இருப்பாங்க. வெளியே அவுட்டரில் பார்த்து ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு நின்று இருப்பாங்க. ஐயா நான் நடந்து தான் வந்திருக்கேன், கொஞ்சம் விடுங்க ஐயான்னோன்னா அப்படியே உள்ளே விட்டுருவாங்க. அவங்க நேராக உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வருவாங்க. எந்த இதுவுமே இருக்காது. நீங்கள் மனசில் நினச்சா போதும். நடந்து வரவங்க நான் எப்படியாவது சாமியை நேரடியாக போய் நான் சாமியை பார்க்கணும், எந்த தடங்களும் இருக்கக்கூடாது, எனக்கு யாரும் வழிவிடணும், எனக்கு எந்த தடங்களும் இல்லாமல் நான் உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வெளியே வரணும், போய் நில்லுங்க. நின்னீங்கன்னாவே அவங்க வழி விட்டுருவாங்க. மற்றவங்க யாருக்கும் முடியாதுன்னு சொல்கிறவங்க கூட உங்களுக்கு ஆனால் வழி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. மாலை போட்டு வரவங்களுக்குலாம் வந்து ஸ்பெஷலாகவே நாங்கள் வந்து தீ மிதித்து முடிஞ்ச உடனே நேராக உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே போகிற அளவுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு 3 மணிக்கு தீ மிதிப்பாங்க. 3 மணிலேருந்து கோயில் வந்து உங்களுக்காக மட்டும்தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். நைட்டு 10-11 மணி ஆகும் கோயில் சாத்துறதுக்கு. வேறு பக்தர்கள் வேறு யாருமே உள்ளே போக முடியாது. மாலை போட்டுக்கிறவங்க மட்டும்தான் நேராக உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே போவாங்க. அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பக்தர்களுக்காகவே இன்னும் சிறப்பு சேவைகள்லாம் வந்து நாளை நிர்வாகமும் சரி, போலீஸ் அதிகாரிகள், தீயணைப்பு துறைகள் எல்லாமே வந்து சிறப்பாக நின்று இங்கே வேலை செய்வாங்க. அத்தனை பேரும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஏன்னா எல்லாருமே இங்கே பல பேர் வந்து போகிற இடத்துல இருக்கிறதால மக்களுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லை பாதுகாப்பு மாதிரி எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து விழுப்புரம் மீட்டிங் போட்டு கலெக்டருடைய ஆஃபீஸில் வந்து எல்லாத்தையும் பேசுவாங்க. ஏன்னா மக்கள் எந்த மாதிரி வருவாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பேசி தான் வந்து அவங்களுக்கு பொறுப்பை ஒப்படைப்பாங்க. அதான் பாருங்கள், சாமி ஆடிக்கிட்டே வருவாங்க பாருங்கள். அதே மாதிரி தான் அக்னி குளத்துலேருந்து ஆடி பாடி சந்தோஷத்தோடு வந்துட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
இந்த மாதிரி வந்து கிரகம் ஜோடித்து அங்கேருந்து வருவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்று வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு 10, 15, 20, 30 அப்படின்னு பேர் சாமியார்கள்லாம் வந்து அந்தந்த ஊர்லேயும் அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க இது எல்லாமே இந்த இடத்துக்கு வந்து போவாங்க. வந்து போகும்போது அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துது. ஏன்னா மாசி மாதம் நம்ம சந்தோஷப்படுத்துறது வந்து தெய்வத்துக்கு மிகவும் நல்லது. அதனால் இப்போ தான் இந்த சேனல் நீங்கள் பார்க்குறீங்களா, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் தொடர்ச்சியாக வந்தபடியே இருந்துட்டுருக்கேன். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்கள் கொடுத்தபடியே இருந்துட்டுருக்கேன். மாசி திருவிழா வந்து தீ மிதிக்கிறதுலேருந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்தபடியே இருக்கும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோடய நம்பருக்கு எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி ஆலோசனை டீட்டெயில் அத்தனையுமே கேட்டுக்கலாம். இந்த கோயிலை பற்றி விவரங்களோ சரி, மேற்கொண்டு குரூப் அங்காளம்மன் குரூப் தனியாக வச்சுருக்கேன். அதில் வந்து டெய்லி பதிவுகள் கொடுத்துருக்கோம். மந்திரம், மாந்திரிகம் என்ன தேவை இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து பதிவு பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் என்னை வந்து பார்க்க முடியும். நீங்கள் இங்கே டைரெக்டாக வந்து பார்க்கணுன்னா பார்க்க முடியாது. யாரும் சொல்ல மாட்டாங்க, இவர் இங்கே இல்லை அப்படின்னு கூட சொல்லிவிடுவாங்க. அதனால் நேரடியாக வர்றவங்க பதிவு பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் என்னை வந்து பார்க்க முடியும். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.